அனைவருக்கும் வணக்கம். நான் உங்க அஸ்ட்ரோ புவனேஸ்வரி பேசுகிறேன். நீங்க எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நம்ம சேனல்ல நம்ம நிறைய பதிவுகள் பார்த்துட்டு வந்துட்டுருக்கோம். அதன் வரிசையில் நம்ம இன்னைக்கு பார்க்க போகிறது கடகராசி மற்றும் கடக லக்னத்திற்கு என்ன மாதிரியான ராசியோட பண்புகள் இருக்க போகுது, இந்த ராசியில இருந்தால் நீங்கள் இப்படி தான் அப்படின்னு சொல்லக்கூடிய பலன்கள் எப்படி இருக்க போகுது, வாங்க பார்க்கலாம். கடகம் அப்படிங்கும்போது நண்டு, அங்கே வந்து வளர்ச்சி அடைஞ்சா ஒரு நண்டு எப்படி வந்து பார்த்திங்கன்னா தன்னுடைய இதில் இருக்காது, அந்த மாதிரி அடுத்தது என்ன அடுத்தது என்னன்னு ஓடக்கூடிய ராசி. ரொம்பவே சூப்பரான ராசி. உங்கள் எல்லாருக்குமே தெரியும். அரசியல் தலைவர்கள், அடுத்தது வந்து பார்த்திங்கன்னா பவர், will power ரொம்ப அதிகமாக இருக்கக்கூடியவங்க எல்லாருமே இந்த ராசியில் அதிகமாக பிறந்திருக்காங்க. கடக ராசி, சிம்ம ராசி, இந்த ரெண்டு தான் வந்து பார்த்திங்கன்னா அரசியலில் தலைமை தாங்கும் பண்பு. அப்போ சிம்மத்துக்கு இணையாக கடகம் அப்படிங்கிறது செயல்படுமா அப்படின்னு கேட்டிங்கன்னா எஸ். அப்போ டாப் ஃபைவ் ராசியில் உங்கள் ராசி நிச்சயமாக இருக்குது. ரெண்டாவது என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா பெரிய மனிதர்களோட தொடர்பு. காலபுருஷனுக்கு நாலாம் அதிபதி சந்திரன் இந்த ராசியில வந்து பார்த்தீங்கன்னா ஆட்சி பலம் பெற்று, குரு காலபுருஷனுக்கு ஒன்பதாம் அதிபதி. அது என்னங்க காலபுருஷனுக்கு ஒன்பதாம் அதிபதி, காலபுருஷனுக்கே குருநாதனான குரு இந்த ராசியில வந்து உச்சமாகறப்ப பெரிய மனிதர்களுடைய தொடர்புகள் எல்லாமே ஈஸியாக கிடைக்குங்க. நீங்கள் வந்து ஏழையாக இருந்தாலும் பணக்காரா இருந்துட்டும் உங்களை பார்த்து அவங்க வந்து பேசக்கூடிய வாய்ப்புகள் கிடைக்கும். நிறைய பெரிய ஆம்பிஷன், கனவு, சின்ன வயசுலேயே வந்து பார்த்திங்கன்னா நிறைய கனவுகள், ஆசைகள், ஒரு விஷயம் நான் இப்படி பண்ணி முடிக்க போகிறேன். சின்ன வயதுலேயே வந்து பார்த்திங்கன்னா இது நீர் ராசியை குறுக்கி குடிக்கிறதுனால நான் மெரைன் இன்ஜினியர் படிக்கணும், நீர் சம்மந்தப்பட்ட படிப்புகள் படிக்கணும், போட்டிங்கில் வந்து ரொம்ப ஆர்வம், அடுத்தது ஸ்விம்மிங்கில் ரொம்ப குழந்தைங்க ஆர்வமாக இருக்கிறது, ஒரு செயலை வேகமாக துரிதமாக செய்யக்கூடிய நினைப்பவங்க கடகராசி மற்றும் கடகலக்னம். அதே போல் கடல், இது நீர் ராசியாக இருக்கிறனால கடல் கடந்து செல்றதுக்குமே வாட்டர் ஃபால்ஸில் இருக்கிறதுக்கு, அதே போல் வந்து பார்த்திங்கன்னா ஒரு இடத்துல இருந்து இன்னொரு இடத்துக்கு ட்ராவல் பண்ணுறதுக்கு, வெளிநாடு போகிறதுக்கு எல்லாத்துக்குமே ரொம்ப ஆர்வமாக இருப்பீங்க. அதே போல் இந்த ராசியை பொறுத்தவரை ஒரு விஷயத்த சொன்னால் அப்படி தூங்காமல் சிந்தனை பண்ணுறது, இந்த விஷயத்த நம்ம முடிக்கணும், காலையில் ஒரு இடத்த போய் பார்க்கணும் அப்படின்னா விடிய விடிய தூங்காமல் அதை எப்படிடா இருக்கும், என்ன மாதிரி பண்ணலாம், எப்படி சீக்கிரம் அதை முடிக்கலாம் அப்படிங்கிற மாதிரி எப்போவுமே ஒரு விஷயத்த கொடுத்துட்டா அது சார்ந்த சிந்தனைகள் தூங்காமல் கூட அதி யோசனை, அதிக பயங்கர சிந்தனைகள் இந்த ராசியில் அதிகமாக இருக்கும். பெர்ஃபெக்ஷன், எதுக்கு எடுத்தாலும் பெர்ஃபெக்ஷன் பார்க்கக்கூடிய ராசி. எங்கிட்ட சொல்லிட்டு நீ பண்ணணும், எங்கிட்ட சொல்லிட்டு நீ பண்ணணும், ஏன் சொல்லாமல் நீ இந்த மாதிரி பண்ணிட்ட அப்படிங்கிற மாதிரி. அதே போல் தன்னுடைய குடும்ப விஷயங்கள், கடகத்தை பொறுத்தவரையும் ஒரு விஷயங்கள் கூட வெளியே போகக்கூடாது, தன்னுடைய குடும்பத்தை பற்றி ரொம்ப தெளிவாக இருப்பாங்க. கட யார் பிறந்திருந்தாலும் சரி, கடை குட்டியாக இருந்தாலும் கடகராசியில பிறந்த நீங்கள் தன்னுடைய குடும்ப விஷயத்துல யாரும் தலையிடக்கூடாது, தன்னோட வி குடும்ப விஷயத்தை யாரும் பேசவே கூடாதுன்னு தலைமை பண்பு அப்படிங்கிறது ரொம்ப தெளிவாக இருக்கும். அது கடைசியாக பிறந்திருந்தாலும் சரி, நடுவில் பிறந்திருந்தாலும் சரி, மூத்தவங்களா பிறந்தாலும் சரி, எவ்வளோ வயது கீழே இருந்தாலுமே தன்னுடைய குடும்பத்தோட விஷயத்தையும் சரி, அந்த குடும்பத்தை தலைமை தாங்கக்கூடிய பண்பும் சரி, இவங்க கட கடகத்துக்கிட்ட ரொம்ப அதிகமாக இருக்குது. பாராட்டி எவ்வளோ கைதட்டி பாராட்டினாலுமே அந்த பாராட்டுக்கு வச்சு மனசுல வச்சுக்கிட்டு அடுத்த ஸ்டேஜுக்கு ஓடுவாங்களே தவிர்த்து பெருந்தன்மையாக அதை எடுத்து பரவாயில்ல நம்ம பாராட்டிட்டாங்க அப்படிங்கிற கெத்து துளியுமே இல்லாத ராசி. நிறைய விஷயங்கள் வந்து பார்த்திங்கன்னா சீக்கிரம் மறந்துட்டாலுமே கைப்பிடிச்சு தூக்கி விட்டவங்கள எந்த காலத்துலையும் மறக்க மாட்டாங்க. ஒரு முப்பது வயசு நாற்பது வயசு கடந்திருந்தாலுமே திடீர்னு ஒருத்தவங்க என்னைக்காவது நம்மளை உதவி பண்ணியிருப்பாங்க. அவங்கள பார்த்தோன்னே எந்திரிச்சு நின்று வணக்கம் சொல்லுவாங்க. அது வந்து கடகராசிக்கு பெரிய அளவுக்கு ஒரு உயரத்தை ஒரு மதிப்பை ஏற்படுத்தி கொடுக்கக்கூடிய குணமாக கண்டிப்பாக இருக்கும். இந்த அதே போல் ஒரு தப்பு பண்ணிட்டாலும் சரி, இந்த டேட்ல இந்த தப்பு இந்த அன்னைக்கு நீ இது மாதிரி எனக்கு சொன்ன, இந்த மாதிரி நீ பண்ணிட்ட, அது எனக்கு பிடிக்கல அப்படின்னு எவ்வளோ வருஷங்கள் கேட்டாலும் அதை ரொம்பவே வந்து பார்த்திங்கன்னா பத்திரமா யோசிச்சு வச்சு நம்மளை பார்த்தோன்னே சொல்லுவாங்க. அது அதனால வந்து பார்த்திங்கன்னா நல்லது பண்ணினாலுமே ரொம்ப நல்லதாக நினைப்பாங்க, கெடுதல் பண்ணினாலுமே அதை மறக்க மாட்டாங்க அப்படிங்கிறத சொல்லலாம். அதே போல் குடும்பத்தோட விஷயங்கள் வெளியே தெரியக்கூடாது. தன்னுடைய குடும்பங்கள் என்னென்ன பண்ணிட்டு இருக்கு, தன்னுடைய தன்னுடைய தம்பி என்ன பண்ணிட்டு இருக்கான், அண்ணன் பண்ணி என்ன பண்ணிட்டு இருக்கான்னு தொடர்ந்து வாட்ச் பண்ணிகிட்டே இருப்பாங்க. கடகத்தை பொறுத்த வரையும் அந்த நண்டோட குணம் எப்படி இருக்கும் அதே மாதிரி வந்து பார்த்திங்கன்னா தன்னுடைய குடும்பத்தை ரொம்ப வாட்ச் பண்ணுறது, அவங்க எல்லாம் என்ன பண்ணிட்டு இருக்காங்க, ஏது பண்ணிட்டு இருக்கிறாங்க அப்படிங்கிறத விசாரிக்கிறது, அவங்கள தன்னுடைய கண்ட்ரோலில் வச்சுக்கிறது, இது எல்லாமே ரொம்ப தெளிவாக இருக்கக்கூடிய ராசி. ஃபேமிலி மேட்டர் அப்படிங்கிறத வந்து பார்த்திங்கன்னா தனக்குள்ளே வச்சுக்கக்கூடிய ராசி. நம்ம கஷ்டப்படுறோம், கடன் வாங்குறோம், அதெல்லாமே இல்லை, அடுத்தவங்க அடுத்தவனுக்கு நம்ம வந்து இலக்காரமாக போயிடக்கூடாது அப்படின்னு ரொம்பவே யோசிப்பாங்க. அந்த விஷயம் சார்ந்து தன்மானம் அப்படிங்கிறதுல ஒன்று வந்து கடகம் என்றைக்குமே விட்டு கொடுக்காது. நீங்கள் வந்து நம்மளை விட பணம் கோடீஸ்வரங்களா இருக்கட்டும், கீழே இருக்கிறவங்களா இருக்கட்டும், நான் இப்படி தான், எனக்கு ஈக்குவலாக வந்தால் வா, இல்லைன்னா நீ போயிட்டே இரு அப்படின்னு சொல்லக்கூடிய ராசியாக கடகராசி இருப்பாங்க. அதே போல் என்ன பிரச்சனை இருந்தாலும் வெளியே சொல்ல மாட்டாங்க, அப்படியே மனசுலேயே வச்சுக்குவாங்க. நம்ம மூஞ்சியை பார்த்து கூட கண்டுபிடிக்க முடியுமா கடக அப்படின்னு நினச்சிங்கன்னா முடியவே முடியாது. என்ன பிரச்சனை இருந்தாலும் மனசுலேயே வச்சுட்டு ஒரு பத்து வாட்டி கேட்கணும், என்ன பிரச்சனைன்னு சொல்லு, என்ன பிரச்சனைன்னு சொல்லு, உன்னோட முகம் வேற மாதிரி இருக்குது, என்னன்னு சொல்லு அப்படிங்கிற பட்சம் மட்டும்தான் எனக்கு இது விருப்பம், நான் இந்த மாதிரி பண்ணலான் இருக்கேன் அப்படின்னு சொல்லக்கூடிய ராசி. உழைத்து உழைத்து ஓடா தேஞ்சக்கூடிய ராசி. இது ஏன் கடைசியில சொல்கிறோம் அப்படின்னா, கடகத்தை பொறுத்தவரையும் தனக்குன்னு ஒன்று வச்சுக்க தெரியாதுங்க. ஆனால் அடுத்தவங்களுக்காக எல்லாத்தையும் பண்ணுவாங்க. இந்த கடகத்துக்கு இணையான மகரத்தோட தன்மையும் இந்த கடகத்துக்கு இருக்கும். ராசிக்கு ஏழாம் அதிபதி ராசியை வந்து பார்த்திங்கன்னா கண்டிப்பாக மெருகேற்றுவார். நிச்சயமாக வந்து பார்த்திங்கன்னா நான் ஜீரோலேருந்து வாழ்க்கையில் ஆரம்பித்தேன், ஆனால் இன்னைக்கு நான் இருக்கக்கூடிய ஸ்டேஜு இடம் எல்லாமே வேற. இது எல்லாமே மற்றவங்களால எனக்கு கிடைக்கல, என்னால் தான், நான் தொட முடிஞ்ச உயரத்தினால தான் நான் அடைஞ்சேன். ஆனால் இன்னைக்கு என்கிட்ட எப்போவுமே ஒரு பைசா சேமிப்பு இல்லை அப்படின்னு சொல்லக்கூடிய ராசியும் இந்த ராசி தாங்க. ஏன் இந்த மாதிரி சொல்கிறோம், கடைசியில் வந்து இப்படி சொல்கிறோம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, நாலாம் அதிபதி இங்கே குரு உச்சமாக இருக்கனால அடுத்தவனுக்கு நல்லது செஞ்சே செஞ்சே தன்னுடைய தன்மானத்தை இழக்காம, எவ்வளோ பிரச்சனை இருந்தாலும் அடுத்தவங்க தலை குனியணும் அப்படிங்கிற நினைக்காம காசை சேமிக்காம இருக்கக்கூடிய ராசியும் இந்த ராசி தான். அதே போல் வந்து பார்த்திங்கன்னா Super power. ஒரு விஷயத்த செஞ்சு முடிக்கிறோம். மெமரி மைண்ட் வந்து பார்த்தீங்கன்னா, கடகத்துக்கு இணையான வேற எந்த ராசியும் இல்ல. ஒரு பத்து வருஷம் ஒரு வேலைய குடுத்துட்டு இந்த பக்கம் போயிட்டு வா அப்படின்னு சொன்னீங்கனாலுமே, அந்த மெமரி பவரோட அந்த வேலைய செஞ்சு வச்சுட்டு முடிச்சுட்டு வருவாங்க. மத்தவங்க அஞ்சு மணி நேரம், ஆறு மணி நேரம் செய்யக்கூடிய வேலையை கடகராசி மற்றும் கடக லக்னம் அப்படிங்கிற நொடி இமையில கண் ப- அதாவது படிச்சிருக்கவே மாட்டாங்க. துளியுமே இதுக்கும் அதுக்கும் சம்மந்தமே இருக்காது. ஆனா அந்த வேலையை சூப்பரா திறமையா செஞ்சு முடிச்சுட்டு வந்துருவாங்க. அதே போல பெருந்தன்மை ரொம்ப அதிகம். அதனால தான் வாங்கின காசை கூட யார்கிட்டயும் கேட்காம இருக்காங்க. கடன் கொடுத்துட்டு கடனெல்லாம் கடன் கொடுத்துட்டு வச்சுக்கோங்க, வசூல் பண்ணவே முடியாது. பெருந்தன்மை, அவன் பாவம் அவன் கஷ்டப்படுறான், நம்மக்கிட்ட வாங்கினதுக்கப்புறம் ரொம்ப கஷ்டமாயிருச்சு, பரவாயில்ல கொடுப்பான் கொடுப்பான் கொடுப்பான்னு அனுதினமும் வந்து பார்த்தீங்கன்னா அவன் பாவப்படுறதா நினச்சி பேசிட்டே இருப்பாங்க. அதனால பணத்தை கராரா வாங்கக்கூடிய மனப்பான்மை இல்லை, பணத்தை கொடுத்த பணத்தை திருப்பி கொடு அப்படின்னு கராரா கேட்கறது இதெல்லாமே கடகத்துக்கிட்ட இல்லை. அதனால தான் கடைசியாக அதை என்ன சொல்கிறோம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, இந்த ராசியை பொறுத்தவரையும் பணம் வரவு செலவில் வந்து பார்த்திங்கன்னா அவ்வளோக்கா ரொம்பவே பெர்ஃபெக்ஷன் பார்க்க மாட்டாங்க. உழைச்சி உழைச்சி ஓட தேஞ்சு போன ராசி. காலபுருஷனுக்கு குரு ஒன்பதாம் அதிபதி இங்கே உச்சம் பெறதுனால எப்படி ஸ்ரீமர் ராமர் வந்து எல்லாத்துக்காக எல்லாம் பண்ணார், அந்த மாதிரி உங்கள் ராசியை பொறுத்தவரை தன்னுடைய குடும்பத்துக்காகவே உழைச்சி ஓடா தேஞ்சு போன ஒரு சூப்பர் ராசின்னு சொல்லலாம். வாழ்க்கையில எவ்வளோ கஷ்டப்பட்டாலும் அங்கே எந்த கிரகங்கள் இருந்தாலுமே அதெல்லாமே கஷ்டப்பட்டு வந்தது. ஏன்னா நீர் ராசி, அங்கே சனி இருந்தாருன்னு வச்சுக்கோங்க, ஜாதகர் கஷ்டப்பட்டு வேலையை தாண்டி ஜெயிச்சு வாழ்க்கையில ஜெயிக்கிறாருன்னு அர்த்தம். அதே போல சூரியன் இருக்கார், அப்பா வாழ்க்கையில கஷ்டப்பட்டு ஜெயிச்சு வந்திருக்காரு அப்படின்னு சொல்லலாம். அதுவே சுக்கிரன் இருக்கு கடகத்துல அப்படின்னு சொல்லும்போது மனைவிக்கான காரகம், வாழ்க்கையில மனைவி ரொம்ப கஷ்டப்பட்டு ரொம்ப திறமையா வந்திருக்காங்க அப்படிங்கிற சொல்லலாம். இந்த மாதிரி எந்த கிரகம் குரு இருந்தாலும் குழந்தை ரொம்ப கஷ்டப்பட்டு வந்திருக்காரு, உங்களுடைய தாத்தா பாட்டியெல்லாம் கஷ்டப்பட்டு வளர்ந்து வந்திருக்காங்க அப்படிங்கிறத சொல்லலாம். அந்த மாதிரி கடகத்துல எந்த கிரகங்கள் இருந்தாலும் அந்த ராசியில பிறந்த நீங்க கஷ்டப்பட்டு வாழ்க்கையில ஜெயிப்பீங்கன்னு நிச்சயமா நூறு சதவீதம் ஆணித்தனமாக சொல்லலாம். அப்படிங்கிறதுல எந்த ஒரு மாற்றமும் இல்லை. அப்ப கடகராசி சூப்பரான ராசி, will power ரொம்ப அதிகமா இருக்கக்கூடிய ராசி, பெருந்தன்மை அதிகமா இருக்கக்கூடிய ராசி, எவ்வளோ பெரிய விஷயத்தையுமே சீக்கிரம் அசால்ட்டா செய்யக்கூடிய நிர்வாகத்துக்கு சிம்மத்துக்கு இணையான நிர்வாகம் கொண்ட ராசி அப்படிங்கிறதுல எந்த ஒரு மாற்றமும் இல்லை. இப்ப நீங்க கேட்டு இருந்த அனைத்துமே ராசியோடைய பொது பலன்கள் தான். லக்னத்தை பொறுத்த வரையுமே நிச்சயமாக இந்த பலன்கள் மாறுபடுமா அப்படின்னு கேட்டிங்கன்னா எஸ், மாறுபடும். தனிப்பட்ட ஜாதகத்தை நீங்க ஆலோசனை பண்ண விருப்பப்பட்டா கீழே இருக்கக்கூடிய நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணுங்க. நான் வணங்கக்கூடிய நரசிம்மர் உங்க எல்லாருக்குமே நல்ல வளமான வாழ்க்கையை ஏற்படுத்தி தர நான் நிச்சயமா பிரார்த்தனை பண்ணிக்கிறேன். மீண்டும் ஒரு பதிவில் உங்களெல்லாம் சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் அஸ்ட்ரோ புவனேஸ்வரி. நன்றி, வணக்கம்.